Hello friends, daily idli dosa சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுங்க. சரி, ஃப்ரிட்ஜில் ஏதாவது இருக்கா, மாற்றி ஏதாவது செய்யலான்னு பார்த்தா அந்த கேழ்வரகு மாவு தாங்க இருந்துச்சு. எடுத்து எண்ணெய் சட்டியில் போட்டு நாலு வதக்கு வதக்கிக்கிட்டேங்க. லைட்டாக சூடு வந்தோன்னே அதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கிட்டேங்க. அதை ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேங்க. ஒன்று வந்து காரம், ஒன்று வந்து இனிப்பு செய்யலாம் அப்படின்னு. காரத்துக்கு இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா செவக்க விட்டுக்கலாங்க. நல்லா செவந்ததும் பச்சை மிளகாயை நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நல்லா எண்ணெயில பொரிச்சிட்டோம்னா அது உரப்பு கொஞ்சம் கம்மியாயிடும். இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. அடுத்தது வெங்காயத்தை பொடியாக நறுக்கி பெரிய வெங்காயம் தாங்க சேர்த்துடலாங்க. அடுத்தது கருவேப்பிலை, இந்த ரெண்டையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் சால்ட் போட்டுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு ரொம்ப அப்படியே சவக்க சவக்க வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வதங்கினோன்னே இந்த மாவுல பாதி மாவுல இதை சேர்த்துருவோங்க. ரெண்டையும் ஒரே பிளேட்ல செய்ய போறேன். இப்போ தேங்காவை வந்து மிக்சியில் அடித்து ரெண்டுலேயுமே சேர்த்துருவோங்க. ரெண்டு இனிப்புக்கும் தேங்காய் வேணும், காரத்துக்கும் தேங்காய் வேணும். இனிப்புக்கு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேங்க. இப்போ சுடு தண்ணியை ஊற்றி கையால் தொட முடியல, அதனால கரண்டியால் கலந்துட்டு கொஞ்சம் ஆறினோன்னா கையால் பிசைஞ்சு கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் நெய்யை கலந்துக்கிட்டேங்க. நல்லா வாசமாக இருக்கும் நெய் சேர்த்திங்கன்னா. சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க, இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது காரத்துக்கு வந்து அதே மாதிரி சுடு தண்ணியை ஊற்றி கரண்டியால் நல்லா கிளறி விட்டுட்டு ஆறுன்னு கொஞ்சம் லைட்டாக சூடு பொறுக்காது இல்லையா கையே, அதனால கரண்டியால் கிளறி விட்டோங்க. அப்புறம் கொஞ்சம் ஆறுனோன்னா கையால் அப்படியே உருட்டி வச்சிடலாங்க. இது வந்து அடையாவும் தட்டலாம். அடையா தட்டணும்னா இன்னும் கொஞ்சம் தளர்வா பிசைஞ்சுங்க. நான் வந்து கொழுக்கட்டை செய்ய போறேன், அதனால கெட்டியா பிசைஞ்சிருக்கேன். எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாங்க. புடி கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சி இட்லி தட்டில் வச்சாச்சுங்க. இதை வந்து இட்லி பானையில கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொதிக்க விட்டு இட்லி பானையில எடுத்து வச்சிடலாங்க. மூடி போட்டுடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் கரெக்டாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாங்க. சூப்பராக கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு இதில் அயன் சத்து நிறையா இருக்கு இல்லையா கேழ்வரகுல, அதனால குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை காலை டிஃபனாவோ இதை கொடுக்கலாங்க. இதை அடையா தட்டியும் சாப்பிட்லாங்க. காரம் இனிப்பு ரெண்டையும் வந்து அடையா தட்டியும் சாப்பிட்லாங்க.
ரெண்டு கொழுக்கட்டையும் ஒன்று ஒன்று எடுத்து ஃபஸ்ட்டு இனிப்பை சாப்பிட்டு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டு, நெய் வேறு போட்டுக்கோமா, நல்லா வாசமாக இருக்குங்க. கார கொழுக்கட்டையும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். இதுவும் சூப்பராக இருக்குங்க. ரெண்டுமே செம்மையாக இருக்குங்க. இதையும் அதையும் கலந்து சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், திகட்டாமல் நிறைய கொழுக்கட்டை சாப்பிட்லாங்க. இனிப்பு வந்து திகட்டிடும் இல்லையா கண்டினியூஸாக சாப்பிட்டா. ரெண்டையும் கலந்து சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், திகட்டவே திகட்டாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவசியம் இந்த கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்க. Thank you friends.